இப்போ பார்த்தீங்கன்னா கால் பாத சிகிச்சை நம்ம பார்க்குறது நம்ம Astro Ravi TV யின் மூலம் இந்த கால் பாத சிகிச்சை பற்றிய பல விவரங்களை வெளியிடுகின்றோம். நம்ம Astro Ravi TV அனைவரும் பார்த்து கால் பாத சிகிச்சையின் பயன்களையும் பயன்பாடுகளையும் அறிந்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல கொடுக்குறோம் பாருங்கள். இப்போ வந்து இது மாதிரி இப்போ கொடுக்கும்போது இந்த இடத்துல கையை அப்படி வச்சுடுறோம். இதான் ஃபஸ்ட்டு வைக்கும்போது பிரெயின் பிட்யூரிட்டி பாயிண்ட் வந்து நல்லா வந்து நம்ம கவர் ஆகும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்னா இப்படி காலை வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு டேமேஜ் ஆகாமல் இந்த இடத்துல வந்து மெதுவாக அழுத்தத்தை கொடுப்போம். இது மாதிரி கொடுப்பதன் மூலம் இந்த 3 பாயிண்ட் வந்து ஸ்டிமுலேஷன் கிடைக்கும். ஒன்று வந்து பிரெயின், பிட்யூரிட்டி, பீனியல். இது 1 மினிட் கிடைக்கிறதுனால அந்த சுரப்பிகளுக்கு வந்து தூண்டுதல் ஏற்படும். முன்னாடியே சொல்லியிருக்கோம், இந்த பிரெயின், பிட்யூரிட்டி, பீனியல் இது மூணுக்கும் லேசான ஸ்டிமுலேஷன் கிடைக்கிறதுனால தூக்கமின்மை, மெமரி பவர் லாஸ், அதுபோல் மன அழுத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இவைகளெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கும், தலைவலியை கட்டுப்படுத்துவதற்கும், தலைப்பகுதிகளுக்கு சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துவதற்கும் இந்த பாயிண்ட் வந்து பிரெயின், பிட்யூரிட்டி, பீனியல் சுரப்பிக்கு நம்ம எல்லா விதமான டிசீஸுக்கும் கம்பல்சரி வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் மிதமான கொடுக்கணும். இதில் 4 வகையான ப்ரெஷர் மெத்தட் இருக்குது. இது ஒரு ப்ரெஷர் மெத்தடு. அதில் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடம் சொல்லியிருக்கோம் பேசியல். இந்த பேசியலுக்கு இப்படி வச்சுடுறோமா, இப்படியே வச்சுட்டு இப்படியே ரொட்டேஷன் ப்ரெஷர். பிரச்சனை இருந்தால் அந்த இடத்துல வலி இருக்கும், இல்லைன்னா வலி இருக்காது, அதை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரோட் நீட்டி சொல்லியிருக்கோம். சோர் த்ரோட், தொண்டை கரகரப்பு, இதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுது. இப்போ நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது எங்கே சர்க்கு ஏற்படுது, என்ன இருக்குது, பிளாக்கேஜு, இது வந்து அந்த அழுத்தத்தின் பான ஏற்படக்கூடிய தடைகளை வைத்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்தது வரும்போது தைராய்டு பாயிண்டில் அப்படி வச்சுட்டோம்னா இங்கே வச்சுட்டு அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷர் இந்த தைராய்டில் போச்சு அப்படியே கொண்டு வந்தோம்னா ஆயில் கொஞ்சம் வழுக்குனுச்சுன்னா என்ன பண்ணணும், கொஞ்சம் தொடச்சிக்கலாம். ஆயிலை தொடச்சிட்டு அப்படிங்கும்போது தைராய்டு பாயிண்டில் வச்சு அப்படியே கீழே வரும்போது ஸ்டமக் பாயிண்ட். இப்போ தைராய்டு பாயிண்ட் அப்படி கொடுத்துட்டு அப்படியே வர்றீங்கன்னு வச்சுக்க, ஸ்டமக் பாயிண்ட். ஸ்டமக் பாயிண்ட்லேயும் நம்ம ப்ரெஷரை கொடுக்கணும். ஸ்டமக்லேருந்து கீழே வரும்போது பேங்க்ரியாஸ், பேங்க்ரியாஸ்னு லேயராக வந்துட்டிங்கன்னா அப்படியே மெதுவாக கொண்டு வந்துட்டிங்கன்னா அழுத்தத்தை எங்கே வந்து நிற்கும், யூரினரி பிளாடர் வரைக்கும் வரணும். அதாவது இந்த இது இருக்குல்ல, இதுக்கு நேராக வந்துடணும். அப்போ இதுலேருந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு 5 தடவை இந்த இடத்துல இருந்து ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கணும் சார். காலை அப்படியே வச்சுக்கணும். அப்படியே ஒடியாரும் கை மெதுவாக வரும்போது ஏதாவது உடலில் வந்து பாதிப்புகள் இருந்துச்சுன்னா இப்படி வரும்போது தடைகள் ஏற்படும். அது எந்த உறுப்புடைய அடிப்படை இடத்துல இருக்கோ அது பாதிப்பு. இப்போ கிட்னி ஸ்டோன் இருக்குன்னு வச்சுக்க, அந்த இடத்துல வரும்போது அப்படியே இடிக்கும், அதை பார்க்கணும். அது எந்த உறுப்புடைய அமைப்பில் வலி ஏற்படுது, எந்த உறுப்பில் தடைகள் ஏற்படுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி வலிகள் இப்போ சொல்ல வேண்டியதில்லை, இப்படியே நீங்கள் கொடுத்து அப்படியே கொண்டு வரோம் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு இப்படியே கற்றுக்கணும். இப்படியே கொண்டு வரும்போது சோலார் ப்ளக்ஸு, அடுத்தது கிட்னி பாயிண்ட்டு, அடுத்தது லார்ஜ் இன்டெஸ்டின், ஸ்மால் இன்டெஸ்டின், அப்படி வந்து அப்படியே ஓடியாரும். இப்போ நேராக வந்துட்டுனா ப்ரெஷரில் வரும்போது இப்போ கொடுக்கும்போது அந்தந்த உறுப்புகள் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். எல்லா இடத்துக்கும் கொடுக்கும்போது நரம்பு மண்டலம், தசை மண்டலம், blood vessels, organ system, endocrine system, இது எல்லாமே வந்து ப்ரெஷர் கிடைக்குது. அப்போ அந்த சுண்டு விரல் கீழே வரும்போது என்ன ஆகுது? பாயிண்ட் வருது, காது பாயிண்ட். இது காது பாயிண்ட் ப்ரெஷர் கிடைக்கும். அது கீழே லங்ஸ் பாயிண்ட்டை கவர் ஆகி அதுக்கப்புறம் இப்போ வச்சிருக்க இடம் தான் லிவர், கால் பிளாடர் அப்படி வந்துடும். இது வந்து 5 டைப் ஆஃப் ப்ரெஷரில் இது ஃபஸ்ட்டு மெத்தட். இதை தான் ஃபஸ்ட்டு நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கணும் எல்லா இடத்துக்கும். அப்புறம் இதுலேருந்து வச்சுட்டிங்கன்னா இது மாதிரி எல்லா இடத்துக்கும் வந்து ப்ரெஷர் கிடைக்கும். அப்போ அந்த சிஸ்டத்தில் என்னென்னா மூட்டு வலி, முதுகு வலி, அதே மாதிரி ஷோல்டர் பெயின், கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, சர்க்கரை அளவை குறைக்கிறது, டயபெட்டிஸு, ஆஸ்மா, வீசிங் ப்ராப்ளம், லேடிஸுக்கு ஏற்படக்கூடிய மென்சுவல் ப்ராப்ளம், குழந்தை பாக்கிய இன்மை, அதே போல் ஸ்டெமக் ப்ராப்ளம் சம்மந்தப்பட்டது, தசை பிடிப்பு, தசை வலிகள், இப்படி எல்லா நோய்களுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் முழுமையாக வந்து தீர்வு காணலாம். அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை, ஹார்மோனல் இன்பேலன்ஸு எல்லாத்துக்கும் இருக்கலாம். அப்போ முறையாக நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது, ஒரு கோர்ஸாக கொடுக்கும்போது எல்லாத்துலேயும் நல்லா தீர்வு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த கொடுக்குற பாயிண்ட் என்னது? இதுதான் வந்து இதுதான் ஸ்பைனல் கார்டு. முன்னாடி சொல்லியிருக்கோம்.
இது மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இது மாதிரி கொடுக்குறது. இது மாதிரி கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம உடலுக்கு சீரான இரத்த ஓட்டம் ஏற்படும், நரம்பு மண்டலம் வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகும், தசை மண்டலங்கள் இறுக்க நிலை இல்லாமல் தளர்வு நிலை ஏற்படுத்தும், உடலில் வந்து மன அழுத்தம் மன இறுக்கத்தை வந்து குறைக்கும், நல்ல இயற்கையான தூக்கம் வரும், நல்ல மெமரி பவர் உண்டாகும். இரத்த ஓட்டம் சீராக போகிறதுனால உடலில் இருக்கிற நச்சு பொருட்கள் கழிவுப் பொருட்கள்லாம் வெளியேறி உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது ரிஃப்ளெக்ஸாலஜி உதவும். அப்போ வந்து 5 விதமான ப்ரெஷர் மெத்தட் இருக்குது. ஆரம்ப நிலையில் உள்ளவங்க இது மாதிரியெல்லாம் செஞ்சு கற்றுக்கிட்டு வர வர ஒன்று ஒன்றா ப்ராக்டிஸ் ஆயிரும். அதனால் நமக்கு வந்து Reflexology treatment and training centre Chennai Anna நகரில் செயல்படுகிறது. முழுமையாக ரிஃப்ளெக்ஸாலஜி கற்று பயிற்சிக்கு பின் டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும் 9444641062. நன்றி, வணக்கம்.